ஹாய் நண்பர்களே, எதுக்காக அந்த ஓன் வாய்ஸ் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரும்பு மாதிரி இருக்குங்க. ஆனால் இது கரும்பு இல்லை, சோளம். பார்த்துக்குங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க. நெல் நல்ல பயிர் வளர்ந்துருக்கு. நெல் போட்டால் நெல் முளைக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைக்கும்னு சொல்லுவாங்க. எதுவுமே போடலைன்னா வெறும் புல்லு தாங்க முளைக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நெல் பயிர் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே பார்த்துக்குங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பருத்தி, அதை நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா சோளம் பார்த்தீங்களா? இது வந்து காக்கா குருவி ஏதோ சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்துக்குங்க, அழகான நெல். அங்கே பார்த்தீங்கன்னா அழகாக சூரியன் மறையிற நேரம் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஆ, அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பருத்தி. பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ. எப்படி பாட்டு சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு எப்பயுமே இயற்கை இயற்கை தான் பிடிக்கும். இயற்கையான சூழல் தான் பிடிக்கும். இயற்கையான சூழலில் வாழ்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். கூடிய விரைவில் நான் அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன் என்னோடய வயசான காலத்தில். இப்போயே வயசாயிடுச்சு தான், இப்போ கொஞ்சம் பாதி வயசு தானே இருக்குது. சொச்ச வயசு வரும்போது நான் வந்து ஒரு கிராமத்தில் தாங்க வாழ்வேன் கண்டிப்பாக. சிட்டிலலாம் இருக்க மாட்டேங்க, ஓகேங்களா? சிட்டிலலாம் நல்லா சம்பாரிச்சிட்டு அப்புறம் கிராமத்தில் வந்து நிம்மதியான ஒரு கைத்துக்கட்டில் போட்டு மரத்துக்கு கீழே நல்லபடியாக சாப்பிட்டு தூங்கி தூங்கி எந்திரிக்கணும். அதான் எனக்கு ஆசை. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து புளியாஞ்சோலை போயிட்டு புளியாஞ்சோலையிலேருந்து திருச்சிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸை பார்த்தோம். இங்கே என்ன வீடியோ எடுக்கிறோம். ஓகே, அப்படியே நாங்கள் காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? பாருங்க, அக்கா வண்டியில் போகிறாங்க. இந்த காரில் தாங்க நாங்கள் வந்தோம். காரில் காரில் வந்துட்டு இப்போ கிளம்புறோம் நாங்கள். தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமாவும் பேச்சு. ஓகேங்க, பாய்ங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். பாய் சொல்கிறா தங்கம்.
பாய் பாய் பாய். டயர்ட் ஆயிடுச்சுங்க, முடியலங்க.
அக்கா மைன் ஆயிட்டாங்க. பாய்.